வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்றைக்கி நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான குறுந்தொகை என்ற அக நூலிலிருந்து இருநூற்றி எண்பத்தி ஏழாவது பாடலை விளக்கத்தோடு பார்க்க போகிறோம். நாம் பார்க்க போகிற பாடல் தோழி கூற்றாக, அதாவது தோழி பேசக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. பாட்டு எழுதுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்குறப்போ, தலைவனானவன் தலைவியை பிரிந்து பொருள் தேடுவதற்காகவோ அல்லது இன்ன பிற காரணங்களுக்காகவோ போயிட்டான். இப்போது தலைவி மட்டும் தனியாக இருக்கிறாள். இப்போது தலைவனுடைய அந்த பிரிவு தலைவியை ரொம்பவுமே வருத்தமடைய செய்து அவள் சரியாக சாப்பிடாம தூங்காமல் இந்த மாதிரியான ஒரு துன்பத்தில் இருக்கிறாள். அப்போது தலைவனுடைய பிரிவால் அவள் துயரப்படுவதை பார்த்து அந்த தோழி ரொம்ப வருத்தப்பட்டு தலைவிக்கு ஆறுதல் சொல்கிறான். அதாவது எப்படின்னா, தலைவி புலம்பிக்கிட்டே இருக்கிறா, தலைவன் நம்ம பிரிஞ்சு போயிட்டாரு, இனி வரமாட்டார் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறம்போது அப்போ தோழி என்ன பண்ணுறான்னா ஆறுதல் சொல்லக்கூடிய வகையில் அமைந்த ஒரு பாடல் தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இருநூற்றி எண்பத்தி ஏழாவது பாடல். இந்த பாடல் எப்படி அமையுதுன்னு பார்த்தா, அம்ம வாழி தோழி காதலர் இன்னே கண்டு துறக்குவர் கொள்ளோ, முன்னால் திங்கள் நிறைவுறு தசையி ஒதுங்கல் செல்லா பசும்புலி வேட்கை கடுஞ்சூழ் மகளிர் போல நீர்கொண்டு விசும்புவர் கல்லாது தாங்குபு புணரி செழும்பல் குன்றம் நோக்கி பெருங்களி வானமயிர் தரும் பொழுது. இப்படியாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த பாட்டினுடைய பொருள் என்ன அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த தலைவன் வந்து பிரிஞ்சு போகிறப்ப என்ன சொல்லிட்டு போவான் அப்படின்னா, இந்த கார் பருவம், கார் பருவம்னா அந்த மழைக்காலம், அந்த மழைக்காலத்தில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போவான். ஏன்னா மழைக்காலத்தில் எங்கேயும் போக மாட்டாங்க, வீடு திரும்பிடுவாங்க. அப்போது அந்த கார்பருவமாகிய காலம் வந்து விட்டது அப்படின்னு அந்த தோழி சொல்லி தலைவன் இப்போ வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போது அந்த தோழி சொல்லக்கூடியதை நாம் பார்க்கலாம். இப்போ தோழி எப்படியெல்லாம் ஆறுதல் சொல்கிறாரு பாருங்களேன். தோழி நீ வாழ்வாயாக. அப்போ அம்மா வாழி தோழி, அதாவது தோழியே நீ வாழ்வாயாக. அப்போது தலைவிக்கு தோழிக்கு தலைவி தோழி தானே. அப்போ அந்த வகையில் நீ வந்து வாழ்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தலைவர் இப்போது அந்த வானத்தில் இருக்கக்கூடிய அந்த மேகத்தை பார்த்து வீடு திரும்புவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அது எப்படி மேகம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, முன்னாள் திங்கள், அதாவது முன்னாள் திங்கள் அப்படின்னா மூணு பெருக்கல் நாலு, அதாவது பன்னெண்டு மாதம். அந்த பன்னெண்டு மாதங்கள் நிறைந்த கருவை தாங்கி செல்லக்கூடிய பெண். இப்போ இது ஒரு வித்தியாசமான அல்லது ஒரு புதுமையான செய்தியாக கூட இருக்கலாம். பொதுவாக பெண்களுடைய கர்ப்பம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதிகபட்சமாக பத்து மாதங்கள் சொல்லுவாங்க. ஆனால் புலவர் என்ன சொல்கிறாருன்னா பன்னிரெண்டு மாத கர்ப்பம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ பன்னிரெண்டு மாதம் கர்ப்பம் கொண்ட ஒரு பெண் அவனால் சரியாக நடக்க முடியாது. அப்போ நடக்க முடியாத அந்த நேரத்தில் கூட அவள் வந்து இந்த புளிப்புச்சுவையுடைய பொருளை ரொம்ப விரும்புவாள். அந்த கருவுற்ற பெண்கள் வந்து அந்த புளிப்புச்சுவையுடைய அந்த புளி, அந்த மாதிரி மாங்காய், இந்த மாதிரியான பொருள் மேலே ரொம்பவுமே ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க. அப்போ அந்த பெண் மாதிரி நடக்க முடியாமல் போகக்கூடிய பெண் மாதிரி இந்த மேகம் என்ன பண்ணுது தெரியுமா? அப்படியே பூமிக்கு வந்து கடலில் இருக்கக்கூடிய நீரை முகந்து கொண்டு வானத்தை நோக்கி போகுதாம். இப்போது இது ஒரு அறிவியல் செய்தி நமக்கு தெரியும். வானத்தில் இருக்கக்கூடிய மேகமானது கடல் நீரை அப்படியே முகந்துட்டு போய் வானத்தில் போய் மழையை பெய்விக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த மேகம் வந்து என்ன பண்ணுதான், வந்து கடல் நீரை எடுத்துக்கிட்டு அப்படியே வானத்தை நோக்கி போகுது. போகும்போது நிறைய தண்ணி கொண்டு போகுது. அதனால் என்ன பண்ண முடியல, வானம் வரைக்கும் போக முடியலையா. அப்படியே ஒரு இந்த அந்த பன்னிரெண்டு மாதம் கருவுற்ற பெண், அந்த முதல் முதல் முதல்ல கருவுற்ற பெண் எப்படி நடக்க முடியாமல் போவாளோ அந்த மாதிரி இந்த மேகம், அதை தான் ஒப்பீடு பண்ணியிருக்கிறாங்க, கம்பேர் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த கருவுற்ற பெண்ணானவள் எப்படி நடக்க முடியாமல் அசைஞ்சு அசைஞ்சு போவாளோ அது மாதிரி இந்த மேகம் என்ன பண்ணுதான், இந்த கடல்லிருந்து நீரை முகந்துக்கிட்டு வானத்தை நோக்கி போகலான்னு போகுது. ஆனால் நிறைய அந்த அந்த தண்ணீரை சுமந்து கொண்டு போகிறதுனால வானம் வரைக்கும் அதனால் போக முடியல. உடனே அந்த மலை என்ன பண்ணுச்சான், உடனே அந்த அந்த மேகம் என்ன பண்ணுச்சான், மலைப்பகுதியில் இருக்கும் இல்லையா, அந்த மலைப்பகுதிகளை நோக்கி போகுதான். ஒன்றோடு ஒன்று இணைஞ்சு அந்த மேகங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நிறைய அந்த குன்றங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மலைப்பகுதியை போய் மலைப்பகுதியை நோக்கி போய் மழை பெய்விக்கிறதுக்கு ஆன அந்த அந்த ஒரு நேரத்தில் இருந்துச்சு. அப்போ நிச்சயமாக இதை வந்து நம்முடைய தலைவர் வந்து பார்த்துருப்பார். இதை பார்த்ததுக்கப்புறமும் நம்ம பிரிஞ்சிருப்பாரா, வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டு வந்து முடியுது. அப்போ இதில் எதற்காக இதை இந்த ஓம அந்த ஒப்பு ஒப்பீடு பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா, இப்போ பன்னிரெண்டு மாதம் கருவுற்றிருக்கக்கூடிய பெண், அந்த முதல் கருவுற்ற பெண்ணானவள் நடக்க முடியாமல் எப்படி வருத்தப்படுவாளோ அந்த மாதிரியே மேகமும் இந்த கடலில் இருக்கக்கூடிய தண்ணீரை சுமந்துக்கிட்டு வானத்துக்கு போக முடியாமல் மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிக்கு போய் அந்த மழையை பெய்விக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. அப்போ அது மாதிரி இந்த தலைவனும் உன்னுடைய நினைவை மனதிலே சுமந்து கொண்டிருப்பான். அப்போ பார்க்குறப்ப அவனால் என்ன பண்ண முடியாது, மேற்கொண்டு நீ வேற எங்கேயும் போக முடியாது. இந்த காட்சியை பார்க்கும்போது தலைவனுக்கு உன்னுடைய நினைவு வந்துவிடும். ஆகா, இந்த மேகத்தினால எப்படி அந்த மழைநீரை சுமந்து கொண்டு போக முடியலையோ அடுத்த வானம் வரைக்கும் போக முடியல, அது மாதிரி தலைவியாகிய உன்னை பற்றிய சிந்தனை அவனுடைய மனசில் இருக்கும். அப்போது பார்த்த உடனே அந்த மேகம் அந்த சூழ் கொண்டு அந்த கருவுற்ற பெண் போல போகக்கூடிய அந்த காட்சியை பார்த்துட்டு கார் பருவம் வந்துருச்சு, மழைக்காலம் வந்து விட்டது. அப்போ இனியும் நாம் பயணத்திலேயே இருக்க முடியாது, இனியும் நாம் பொருள் தேடுவதற்கான வேலையில் ஈடுபட்டிருக்க முடியாது. இப்போ நம்மை நினைத்து அந்த தலைவியானவள் ரொம்பவுமே துயரத்தில் இருப்பாள். அப்போ அவளுடைய அந்த துயரத்தை போக்குறதுக்கு நாம் விரைவாக வீடு செல்ல வேண்டும் அப்படிங்கிற எண்ணமானது தலைவனுக்கு வந்துவிடும். அப்போ அந்த எண்ணத்தோடு அவன் வந்து என்ன பண்ணுவான், சீக்கிரமாக திரும்பி வந்துடுவான், நீ கவலைப்படாத அப்படின்னு தோழி என்ன பண்ணுறா அப்படின்னா அந்த தலைவிக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அப்போது இதில் முக்கியமாக நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, அந்த பன்னிரெண்டு மாத கர்ப்பம் குறித்த ஒரு செய்தி. அப்போ இந்த எப்படி இந்த பன்னெண்டு மாத கர்ப்பம் அப்படிங்கும்போது நிறைய விளக்கங்கள் சொல்கிறாங்க. ஒரு தலை சிறந்த கரு வந்து பன்னிரெண்டு மாதம் இருக்கும், ரொம்ப சிறப்பான கரு அப்படிங்கிறது பன்னெண்டு மாதம் இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொரு சந்தேகம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் ஒரு மாதத்துக்கு எத்தனை நாள் கணக்கு வச்சாங்கன்னு தெரியல. இப்போ நாம் ஒரு மாதத்திற்கு முப்பது நாட்கள் கணக்கு வச்சுருக்கோம். அப்போ அப்படியான ஒரு சிந்தனையும் அறிஞர்கள் சொல்கிறாங்க. அதற்கப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த இந்த இது இது சம்மந்தமானது எப்படி இருக்கும் அப்படிங்கும்போது, அதை அன்றைய காலகட்டத்தில் இருந்த நிலை, அந்த பெண்கள் வந்து கருவுற்ற காலம் வந்து எதை கொண்டு வரையறை செய்யப்படுகிறது அப்படின்னு தெரியல. அதை வச்சு கூட அவங்க ஒரு பன்னிரெண்டு மாதம்னு சொல்லி சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சில கருத்துக்கள் இருக்குது. ஆனால் நம்ம இந்த ஆராய்ச்சிக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான கருத்து என்ன அப்படின்னா, அந்த கருவுற்ற பெண் நடக்க முடியாமல் போகிற மாதிரி அந்த மேகம் என்ன பண்ணுது, தண்ணீரை சுமந்து கொண்டு வானத்தை நோக்கி அப்படியே போக போகுது. போக முடியலை. உடனே மலைப்பகுதிகள் இருக்கக்கூடிய பகுதிக்கு போய் மழையை பெய்ய வைக்கக்கூடிய அந்த காலம் வந்து விட்டது. அப்போ தலைவனும் உன்னுடைய உன்னை மனசில் சுமந்துட்டு போகிறான். அப்போ அவன் இந்த காட்சியை பார்த்துருப்பான். மேகத்தை பார்த்தோன்னே அவனுக்கு தெரிஞ்சிருக்கும் மழைக்காலம் வந்து விட்டது அப்படின்னு. அப்போ உன்னுடைய நினைவும் அவனுக்கு வந்திருக்கும். உடனே அதனால் என்ன பண்ணியிருப்பான் அப்படின்னா, தலைவன் வந்து திரும்பி வந்துடுவான். அப்போ நீ இதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தலைவன் விரைவில் வந்து விடுவார். அப்போது ஒருவேளை தலைவிக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய வகையில் கூட இந்த பாட்டு இருக்கலாம். இப்படியான முறையில் தான் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. குறுந்தொகையில் இருநூற்றி எண்பத்தி ஏழாவது பாடலாக அமைந்திருக்கிறது. நன்றி.